பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பங்கர் ரெண்டு. நாங்கள் தாமரை பூ பிடுங்கி இருக்கிறோம். இது வாய்க்காலுக்கு உள்ளே இருக்குது ஒரு குளம் உண்டு.
முள்ளிவாய்க்காலில் தங்களுடைய உயிர்களை இன்னுயிர்களை கையில் பிடித்த வண்ணம் அப்பாவி தமிழர்கள் பயன்படுத்திய அந்த கோப்பைகள், உணவுக்காக ஏந்திய அந்த பீங்கான்கள் இன்றும் ஆதாரத்தோடு இருக்கின்றது.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு மக்கள் எல்லாரும் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்கு வந்திருக்கிறோம். இதுக்குள்ள பார்ப்போம் என்னென்ன இருக்குது, என்னென்ன பொருட்கள் வந்து என்ன மாதிரி இருக்குதுன்றதை இதில் காட்டிக்கொள்கிறேன். எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு ஆதரவை தாங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து மதகுருமார்கள் வந்து அஞ்சலி செலுத்துகிறார்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பங்கர் ரெண்டு. பங்கரை வந்து மண்ணால் மூடி இருக்கிறாங்க. நாங்கள் தாமரை பூ பிடுங்கி இருக்கிறோம். இது வந்து முள்ளி வாய்க்காலுக்கு உள்ளே இருக்குது ஒரு குளம் உண்டு. இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது பாருங்க. இதில் ஒரு வீடு ஒன்று இருந்திருக்கு பாருங்க. எல்லாம் உடைச்சிட்டு அந்த கீழ் பகுதி மட்டும் வச்சிருக்கிறாங்க. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் பங்கர் போல் கிடக்குது. இதெல்லாம் எல்லாம் வந்து மண்ணால் மூடி இருக்கணும்.
முள்ளிவாய்க்காலில் தங்களுடைய உயிர்களை இன்னுயிர்களை கையில் பிடித்த வண்ணம் அப்பாவி தமிழர்கள் பயன்படுத்திய அந்த கோப்பைகள், அந்த பீங்கான்கள் இது. அந்த நேரம் எத்தனை சோதனைகள், எத்தனை துன்பங்கள், எத்தனை குண்டு வீச்சுகள் அத்தனையும் கடந்து ஒருவேளை உணவுக்காக ஏந்திய அந்த பீங்கான்கள் இன்றும் ஆதாரத்தோடு இருக்கின்றது. பார்ப்பதற்கு வேதனையாக இருக்கின்றது. சற்று பாருங்கள் இதனுடைய தன்மையை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு பெரிய மரம் ஒன்று சரிஞ்சு விழுந்திருக்கு பாருங்க. பங்கர் பாருங்க.
மயிலடா டேய் மயில். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து மயில்கள் எல்லாம் நிற்கிது. இப்போ தான் எங்களுக்கு முன்னுக்கு கொண்டு பறந்து போச்சு, அதையும் எடுத்திருக்கிறேன். இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ஒரு பெண்ணினுடைய ஆடை ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே
தங்களுடைய ஞாபகார்த்தமாக எடுக்கப்பட்ட புகைப்படங்களை ஆல்பம் செய்து வைத்திருந்த எங்களுடைய உறவுகள் கடைசி யுத்தத்தின் போது அனைத்தையும் கைவிட்டுவிட்டு சென்றிருந்தார்கள். அதனுடைய காட்சி தான் இது. இன்று அது உக்கி போய் மக்கி போய் இருக்கின்றது. எவ்வளவு ஆசையாக எடுத்திருப்பார்கள் இந்த புகைப்படத்தை, எவ்வளவு விருப்பத்தோடு எடுத்திருப்பார்கள். அனைத்தையும் இழந்துவிட்டு இன்று இந்த புகைப்படம் எடுத்தவர்கள் உயிருடன் இருப்பார்களா என்பதும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது.
ஒன்று இருக்குது பாருங்க, അതിൻ്റെ நிலையை பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ உடுப்புகள் எல்லாம் முக்கி போயிருக்காண்டு பாருங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்து டோர்ச் லைட்டுன்னு அந்த மேல் கவர், சின்ன குழந்தைன்ற செருப்பு கூட இந்த இடத்துல வந்து இருக்குது பாருங்க. இது வந்து பாருங்க, இந்த செம்பு வந்து உடுப்புகள். இங்கே இந்த செம்பு பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதில் ஒரு ஆட்டுக்கல் ஒன்று இருக்குது பாருங்க.
இந்த துப்பாக்கி என்ன பட்ட இடம், செல்லுகள் பீசுகள் பட்ட இடம்.
துப்பாக்கி பார்த்தீங்கன்னா இதில் எலும்பு கூடுகள் எல்லாம் வந்து இருக்குது பாருங்க. துப்பாக்கி ரவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனிதர்களுடைய எலும்புகள் வந்து பாருங்க கொஞ்சம்.
இது வந்து உண்டியல் பிள்ளையார் அடின்றது. இந்த இடங்களுக்கெல்லாம் 14ஆம் தேதி இரவே இராணுவம் வந்துட்டுது. அப்போ இங்கே இருந்த மக்கள் எல்லாம் இராணுவம் கடற்கரையை பிடிச்சிட்டானுன்னு சொல்லி கொஞ்சம் முன்னுக்கு அங்கே ரோட்டோட வரையினம். ரோட்டோடய அதில் ஒரு இதிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி பொதுநோக்கு மண்டபம் என்ற ஒரு இடம் இருக்குது. அதில் தான் நாங்கள் 15ஆம் தேதி இரவு இருக்கிறோம். மக்கள் தான் எல்லா இடமும் சனந்தான். இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி இப்போ வீடு வீடாக இங்கே தள்ளி தள்ளி ஒரு தரம் இருக்கையில் பக்கத்தில் பக்கத்தில் எல்லாரும் தரப்பாளக்குள்ளான் இருப்பினோம். அப்போ பிறகு இந்த இடங்கள் 14ஆம் தேதியோட பிடிச்சிட்டான் இராணுவம். அவ்வளோ வேகமாக வந்து அந்த தரப்பாள்கள் எல்லாம் எரித்து கொண்டு தான், அது வந்து குண்டு அப்படி குண்டுலாம் எரிஞ்சிருக்கும், இப்போ பொஸ்பரஸ் குண்டுலாம் எரிஞ்சிருக்கும்.
பொஸ்பரஸ் குண்டுல
எரித்து கொண்டு வந்து பிடிக்க தான் ஜனம் ஒரு கொஞ்சம் தூரம் தான் முன்னுக்கு வந்து ரோட்டோட இருந்து நாங்கள். பிறகு 15ஆம் தேதி விடிய அந்த இடத்துலேருந்து வெளியேற சொல்லினோம். வெளியேற சொன்னால் நாங்கள் அந்த பொதுநோக்கு மண்டபத்தடின்றது உண்டியல் பிள்ளையார்லேருந்து கொஞ்சம் தூரம். அப்போ அந்த பொதுநோக்கு மண்டபத்தடியிலேருந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் நாங்கள் நடந்து முன்னுக்கு போனாங்க. அங்கால போனால் அந்த பத்தியல் பனியல் வயல்வெளி அதோட இராணுவ கட்டுப்பாடு தான். அப்போ 15, 16, 17 எல்லாம் நாங்கள் அங்கே முன்னுக்கு இருந்த இடம். அப்போ 17ஆம் தேதி விடிய நாங்கள் இராணுவத்துக்குள்ளே இடம் இல்லை எங்களுக்கு. அடிக்கிறான் ரெண்டு பக்கம். அங்கால தெரியும் தானே, இது வந்து அங்கே பின்னுக்கு எங்களுக்கு எனக்கு பின்பக்கம் விரிஞ்ச பிரதேசம்.
ம். ஆ ஓகே.
இங்கே வந்து முல்லைத்தீவு அந்த முட்டும் அந்த ஒடுங்கும் நிலப்பரப்பு. அப்போ அந்த கொஞ்சம் இடத்துக்குள்ளே தான் முழு சனமும் ஒதுங்க வேண்டி இருந்ததால் ரோட்டில் ஏறினா தான் உயிர் தப்பலாம் என்ற சூழ்நிலையில் நாங்கள் ரோட்டில் ஏறிட்டோம். பார்த்தால் இராணுவம்.
ஆ.
அப்படியே நாங்கள் அந்த ரோட்டில் ஏறினபடியே போனது தான். அப்போ ரோட்டில் ஏறி நின்று பார்க்க ரெண்டு பக்கமும் தரப்பாளர்கள் முழுக்க எரிஞ்சு கருகி கருப்பு கருப்பு கருப்பாக கிடக்கு. அந்த ரோட்டில் ஏறின ஆட்கள் தான் தப்பி போனது. சில நேரம் யாரும் பலமான வங்கருக்கு இருந்து இடைவெளி பார்த்து தப்பி இருக்கலாமே ஒழிய நோமலாக தரப்பால் மட்டும் இங்கே வந்து அப்போ வங்கர்கள் ஒன்றும் இல்லை தானே. இயக்கங்கள் முதல் இருந்த வங்கர்களுக்குள்ள சான்ஸ் கிடைச்சவே இருந்திருப்பினோம்.
ம்.
வங்கர்கள் அடிக்கிறதுக்கோ அதுக்குரிய உபகரணங்களோ எதுவும் இருக்கையில. அப்போ சனம் வந்து ஏதோ ஒரு யார் தப்புவோம் யார் சாவோம் என்ற ஒரு முடிவில்லை. சாப்பிடணுமென்ற ஒரு வசதியும் இங்கே இல்லை. குளிக்கவோ தண்ணி குடிக்கவோ கடமை எங்கட அன்றாட கடமைகள் முடிக்கவோ இடமும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன நடக்குமென்று தெரியாத சூழ்நிலை தான் இதிலிருந்து அங்கால எங்களுக்கு இருந்தது. இது வந்து 14ஆம் தேதியோட இரவோட இல்லாமல் போகுது இந்த இடம். 15ஆம் தேதி அங்கால முன்னுக்கு முள்ளிவாய்க்கால் கிழக்கு பொதுநோக்கு மண்டபத்தில் இருந்து அங்கால 17ஆம் தேதியோடு எல்லாமே முடிஞ்சுது. இன்றைக்கு இப்போ நான் அங்கே விளக்கு கொளுத்துறதுக்கு போயிட்டு இங்கே வந்தேன்னு சொன்னால் நான் 2009 4ஆம் மாதம் 4ஆம் தேதி எங்களோட தங்கச்சி செத்தவா. அவள் போராளி தான் செத்துட்டா எங்கள்கிட்ட வெளையமடத்தில்.
வீரச்சாவு.
அப்போ கால் இல்லை, அது முக்கால்வாசிக்கும் கால் இல்லை. அப்போ ஆனந்தபுரம் 4ஆம் தேதி 4ஆம் மாதம் அங்கே ஆனந்தபுரத்தில் அந்த சுற்றி வளப்பு சண்டையில் அந்த தளபதி மாதிரி வீரச்சாவு அடைஞ்சவள் தான்.
ஓ
அதோட இவ கொஞ்சம் ஆளுக்கு மனக்குழப்பத்திலேயோ தெரியாது, ஆளும் குப்பி அடித்தேன்னு சொல்லினோம். அப்போ நான் அந்த சம்பவத்தில் இல்லை, குப்பி தான் அவள் கடிச்சிருக்கிறா, அவள் அந்த சம்பவத்தை கேட்டு கடிச்சான்றதான் இப்போ பிரச்சனை. இது இது நான் நினைக்கிறேன் இது தேவையில்லாத கதை என்று இதை வெட்டினாலும் பிரச்சனை இல்லை. அதை ஏன் நான் சொல்ல வந்தேன்னு சொன்னால், அண்டையிலேருந்து நான் விபூதியே பூசுறையில் இங்கே வரவும் இல்லை. நான் எங்கே முள்ளிவாய்க்காலுக்கு நான் வரவும் இல்லை.
ஆ முள்ளிவாய்க்கால்
இப்போ 17ஆம் தேதி மே மாதம் 2009 நாங்கள் இதுக்குள்ளே வட்டுவாலால் போனோமோ அதே பிறகு நான் இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன். அப்போ நான் இந்த தங்கச்சி செத்த நாளையிலேருந்து திருநூறை பூசுறேன் இல்லை. இன்றைக்கு பிள்ளையா கோயிலில் பூசுறதுக்காக தான் பிள்ளையா கோயில் அடிக்கு வந்தேன் நான்.
உண்டு. ஆ ஓகே.
ஏன்னா நெடுக அந்த இதை கொண்டு தெரியலாதானே, ஏதோ ஒரு இது முடிவு வரணும்
ம்.
முடிவு.
என்றதுக்காக நான் இன்றைக்கு திருநூறு பூசிட்டு போகிறதுக்காக தான் இவ்விடத்துக்கு வந்தது. இங்கே மற்றபடி அந்த பிரச்சனைகள் அங்காலையெல்லாம் நிறைய பிரச்சனைகள், கஞ்சிக்கு நின்ற இடத்துல செத்தா அது இதுன்னு கணக்க பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு அங்கால எங்களுக்கு வங்கருக்கு இருந்தால் கூட தப்புறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வங்கரும் இல்லை, தண்ணியும் இல்லை, கஞ்சியும் இல்லை, கடை குளிக்கிறதுக்கோ பாத்ரூம் போகிறதுக்கோ எதுக்குமே ஒன்றும் இல்லை. அப்படியே இந்த ரோட்டு நீட்டுக்கும் சனம் அப்படியே தவம் இருந்தது. ஆனால் நான் ஒன்று மட்டும் உறுதியாக நான் சொல்லுவேன்னு சொன்னால், இந்த உண்டியல் பிள்ளையாருக்கு அங்கால பொதுநோக்கு மண்டபம் கழிய புளியடி என்ற ஒரு இடம் வரும். அது இங்கே நின்றவைகளுக்கு தெரியும். அந்த ரோட்டில் வந்து வாகனத்துக்குள்ள ஒரு அண்ணா செத்திருந்தவர் வாகனத்துக்குள்ள. அப்போ நாங்கள் 16ஆம் தேதி இரவு அவர்கிட்ட கதை கேட்டுனாங்க, எங்களுக்கு இடம் தாங்கோ அண்ணா, தள்ளிப்படுங்கோ தள்ளிப்படுங்கோண்டு. ஏன்டா வாகனத்துக்குள்ளே இருந்தால் கொஞ்சம் ரவுண்ட்ஸுகள் படாதுன்றதுக்காக. அப்போ நாங்கள் வங்கரை விட்டு ரோட்டுக்கு வந்து நாங்கள் ஒரு தேவைக்காக. அப்போ அதில் இருக்க எங்களோட சகோதரங்கள் ஒன்றை விட்ட சகோதரங்கள் அப்படி குடும்பங்கள்லாம். அப்போ அவர்கிட்ட நாங்கள் கேட்குறோம், அண்ணா தள்ளிப்படுங்கோ தள்ளிப்படுங்கோ, எங்களையும் கொஞ்சம் இருக்க இருக்க விடுங்கோண்டு. அவர் ஒன்றுமே கதைக்கு. அப்போ எங்களோட மாமி ஒரு ஆள் தான் நின்றவா. அவ சொன்னா, உங்களுக்கு என்ன விசார, அவர் செத்துட்டாருண்டு. அவங்க அந்த பாடி அடிச்சிருக்குது, அவர் செத்துட்டாருண்டு 16ஆம் தேதி இரவு. பிறகு 17ஆம் தேதி விடிய பார்த்தா தான் அவர் உண்மையிலேயே செத்து அப்படியே வீங்கிட்டார். அவர்கிட்ட உடம்புல முத்தா அந்த நெருப்பு சுட்டு பொக்களிப்பான் அந்த பொங்குமே தண்ணி நின்று அதே போல் பொங்கி வந்துட்டு. அப்படி 17ஆம் தேதி நாங்கள் அதை பார்த்து கொண்டு தான் திரும்ப போகிறோம். ஆனால் இரவு அவர்கிட்ட 16ஆம் தேதி இரவு அவர்கிட்ட கதை கேட்குறோம், என்ன எங்களுக்கு இடம் தாங்கொண்டா, எங்களுக்கு இடம் தாங்கொண்டா. அப்போ அவர் உயிரோடு இருந்தால் தான் எங்களுக்கு இடம் தர, செத்த ஆள்கிட்ட தான் கேட்டோம். அப்படியே துயரந்தான் என்ன 14ஆம் தேதி பிறகு பார்க்கல ஒன்று ஏன்னா அந்த இந்தியாவில் ஒரு தேர்தல் நடந்தது, அதுக்கு முதல் இந்த இடங்களை பிடிக்கணுமன்றது ரெண்டெல்லாம் சொல்லுவினோம். அரசியலுக்கு எல்லாரும் ஒன்று சொல்லினோம். மக்களுக்கு அனுபவிச்ச அது இன்றைக்கும் வாழ்கிற காலம் முழுக்க துயரம்தான்.
விஷயம் துயரம்.
அந்த இது என்றைக்கும் மாறாது அந்த நினைவுகள் வடுக்கள். அடுத்து நாங்கள் இந்த வட்டுவாலுக்கு பாலத்துக்கு முதல் ஒரு அம்மாவை கடந்து தான் எல்லாரும் போனோம். போராளிகள் தளபதிகள் எல்லாருமே இந்த அம்மாவை கடந்து தான் போனோம். அதுவும் நாங்கள் செய்த துரோகம். தாய் நாட்டுக்கு போராடினு சொல்லுவினோம். அந்த அம்மாவை கடந்து தான் நாங்கள் முழு பேரும் போனாங்க. அதால் தான் எங்களுக்கு ஒரு நாட்டிலேயும் ஒரு மரியாதை இல்லை, ஒரு ஒற்றுமை இல்லை.
மரியாதை இல்லை,
ஏன்னா எங்களுக்கு அவ்வளவு எங்களோட உயிர் மேலே பற்றி இருந்திருக்குது. அம்மாவை தூக்கி கரையில் வளர்த்தி அவ ஒரு மூடி விட்டுட்டுனாலும் போயிருக்கலாம். நடு வெயிலே அவ கிடக்கத்தான் நாங்கள் எல்லாரும் போனாங்க. போராட்ட களத்தில் இருந்த தளபதி மாதிரியே போனவ. அப்போ நாங்கள் பொதுமக்களாக போனாங்களே என்ன செய்கிறோம்? அப்படி இவ்வளோ தான் சொல்ல முடியும். நான் பிள்ளையார் கோயிலுக்கு வந்தது விபூதி பூசுறதுக்கு 16 வருஷம் கடந்து.
இந்த கோயில் முதல் சின்னனா இருந்ததோ?
இல்லை, இதுதான் கோயில்.
புனர்நிர்மாணம் செய்ததா?
ஓ, சும்மா செய்திருப்பிடம் தான்.
உண்டியல் பிள்ளையார்.
உண்டியல் பிள்ளையார் அங்கே அதில் போட் போட்டிருக்கல. ஓ சரி சரி சரி, ஓகே, நன்றி.
நன்றி
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இயக்கம் பாவிச்ச வாகனங்கள். பாருங்க உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்காண்டு பாருங்க. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கண்ணாடிகள் எல்லாம் வந்து உடைஞ்சிருக்குது பாருங்க.
உருவி போச்சு.
காற்று அவ்வளவு காற்று. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே இரும்பு தான்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் ஒரு செல் மாதிரி ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் இருக்குது பாருங்க. உடைஞ்சு உடைஞ்சு கிடக்கு பீட்ஸ் பீட்ஸாக.
சும்மா வெயிட் கைஸ்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து சரியான பேரம் தூக்கியில் நிற்கிறோம்.